வந்தவாசியில் ஆன்லைன் சூதாட்டத்தில் ஈடுபட்ட 2 பேர் கைது. 82 பவுன் தங்க நகை ரூபாய் 48.5 லட்சம் பறிமுதல் போலீசார் நடவடிக்கை. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பெட்டிநாயுடு தெருவைச் சேர்ந்தவர் அருண். இவர் சட்டவிரோதமாக ஆன்லைன் சூதாட்டம் நடத்துவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து எஸ்பி தலைமையிலான போலீசார் இவரது பங்களா வீட்டில் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். இதில் இவர் ஆன்லைன் சூதாட்டம் நடத்துவது தெரிய வந்தது. இதனை அடுத்து அவர் ஆன்லைன் சூதாட்டத்திற்கு பயன்படுத்திய லேப்டாப், 6 செல்போன்கள், 82 சவரன் தங்க நகை ரூபாய் 48.5 லட்சம் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்து அவரிடம் விசாரணை நடத்தியதில் செங்கல்பட்டு மாவட்டம் கோகுலபுரம் பகுதியைச் சேர்ந்த இப்ராஹிம் என்பவரிடம் இதில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து அருணை போலீசார் கைது செய்து கோகுலபுரத்திற்கு விரைந்து சென்றது. அங்கு இப்ராஹிமை கைது செய்தனர். இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இது குறித்து போலீசார் கூறியது, ரூபாய் 48.5 லட்சமும் 82 பவுன் தங்க நகைகள் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டது. முறையான கணக்கு காட்டினால் அவற்றை நீதிமன்றம் மூலம் பெற்றுக் கொள்ளலாம். இல்லையெனில் வருமான வரித்துறையிடம் அவை ஒப்படைக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.